ஹாய், நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம் தெரியுமா?
Hogenakkal.
எஸ், சம்மர் வெக்கேஷன் எங்கேயுமே போல, அதனால நம்ம இங்க கிளம்பி வந்தாச்சு.
ஆமா, அங்க பாருங்க, மலை தெரிகிறதா? என்ன தெரிகிறது அங்க? என்ன தெரிகிறது?
ஒண்ணும் தெரியல.
ஒண்ணுமே தெரியல. வெயில்ல நைட் எல்லாம் மழை வந்துச்சு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா வெயில் அடிக்குது இல்லையா?
ம்
சரி, இப்போ நம்ம அங்க குளிக்க போலாம். அங்க போயிட்டு என்ன பண்றதுன்னு அதுக்கப்புறமா சொல்லலாம். ஓகேவா? இப்போ
அப்படியே திரும்புங்க.
ஓகே, எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க போட் படகுல போறதுக்கு. பாய். Super super.
ஆ
அடடடடா, என்ன ஒரு வியூடா, சூப்பரா இருக்கு.
பாத்தீங்களா பாருங்க.
எப்பவுமே ஒகேனக்கல் அழகுதான் இல்ல? செமையா இருக்குல்ல இந்த படகுல. பல வருஷங்களுக்கு அப்புறம் மீண்டும் வந்தேன் இந்த படகில்.
நிறைய போறோமா?
ஏ செம்மையா இருக்கு இந்த ஃபால்ஸ்.
ஆ நிறைய போறோமா? உள்ள எடுத்து வச்சிடுறேன்.
ஐயோ நினைப்புறமா? ஐயோ
இது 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 எடுங்க, கவர் எடுங்க, கவர் எடுங்க. அதான் போடு. தரங்க தரங்க. போடு, உள்ள போடு, உள்ள போடு. இந்தா ஏ
செமையா இருக்கு. இப்ப நாங்க தண்ணிக்குள்ள போய் அப்படியே மேல கொட்ட போகுது தண்ணி.
கிட்ட
எப்படி ஃபீல் பண்ற? ஐயோ எப்படி ஃபீல் பண்ணிக்கிற இன்னைக்கு? செம வெயிலுடா. என்ன பண்ற? நான் உன்னை எடுக்கவே இல்லை, என்னதான் எடுக்கிறேன். அதான் இங்க ஹைலைட். ஆக்சுவலி இந்த ஒகேனக்கல் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
சேனல் அப்படின்னீங்களா?
ஏன்டா இப்படி பண்றீங்க?
இவள ரெண்டு பேர் லாக் பண்ணி எல்லாரும் கை பிடிச்சிக்கலாம்.
ஃபைனலி நல்லா வந்து குளிச்சாச்சு எங்க தண்ணியில.
ஹாய்.
இப்படி வா, என்ன ஒரு ஆனந்தம் இல்ல?
ஐயோ ஐயோ இருங்க,
நம்ம எல்லாம் கருப்பாயிட்ட மாதிரி இருக்கேடி தண்ணியில. ஷோ, செம்ம வெயிலு, செம்ம தண்ணி, செம்ம ஜாலி இல்ல நிக்கி?
என் கம்மல் ஒண்ணு போயிடுச்சு ஆக்சுவலா, இது போயிடுச்சு.
அச்சோ, கம்மல் போயிடுச்சான், ஒண்ணும் பண்ண முடியாது. தண்ணியில நீச்சல், நீரியான மாதிரி நீச்சல் அடிச்ச அப்படின்னு.
ஓகே.
நல்லா இருந்தது. ஆனா உன் ஃப்ரெண்டு டி, நிக்கியோட ஃப்ரெண்டு தான்,
கவர்லாம் போய் அதை வச்சு
நிக்கிதாவோட ஃப்ரெண்ட் இது. அழகா உட்காந்துருக்கு. ஐயோ, அது பாக்க மாதிரி இருக்குது.
என்ன உங்களுக்கு நல்லா இருக்கும், பண்ணி குடிங்கண்ணா. அவங்களே பண்றாங்க, நீங்க பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும்.